நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது அஞ்சாவது நாள். அவ்வளோதான், நல்லா தயாராகிடுச்சு. விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து நம்மளுடைய அனுபவத்தை தான் லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இயற்கை விவசாயம் செய்கிறதுக்கு எளிமையான வழிகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அதை விட இது எளிமையான வழியாக இருக்குது, வழிமுறையாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா இதெல்லாம் முக்கியமாக நல்லா வ மண்ணை வளமாக மாற்றுது. அதற்கு வந்து மெயினானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணம். அது இருந்தால் தான் ஜீவாமிர்தம் செய்ய முடியும், பஞ்சகாவியாவும் செய்ய முடியும். ஆனால் நம்மக்கிட்ட நாட்டு மாட்டு சாணம் இல்லை. நம்ம வெளியில தான் ஒவ்வொரு தடவை போய் எடுத்துகிட்டு வந்து ஆரம்பத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி நாட்டு மாட்டு சாணம் இல்லைனாலும் நம்ம இயற்கை விவசாயம் செய்யணும், செய்ய முடியாமல் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்துக்கிட்டு வந்து அது நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறதுன்னு தண்ணியில் காட்டு ஒரு ஏழு எட்டு பேரில் வச்சு அதில் தண்ணியில் கரைச்சிட்டு பாசி வரும், பாசி எடுத்து மல்டிப்ளை பண்ணி தான் நம்ம இதை பண்ணுறோம். அது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவும் சாணத்தை போய் எடுத்துகிட்டு வர தேவையில்லை. அந்த சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னம்னா அந்த பாக்டீரியா வந்து நம்ம மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதில் எப்படி ஜீவாமிர்தத்தில் வந்து நம்ம சர்க்கரை இதெல்லாம் பயிர் மாவு போட்டு மல்டிப்ளை பண்ணுறோமோ அது மாதிரி இதில் சர்க்கரை மட்டும் போட்டால் போதும். இந்த சாணப்பாசி கரைசல் சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வந்து நம்ம இதில் ஊற்றி பண்ணிக்கிறோம். இதை நம்ம வெயிலில் தான் வச்சு பண்ணுறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவில் நிழல்ல வச்சு பண்ணுவோம். அது ஒவ்வொரு தடவை சாணத்தை எடுத்து போட்டு போட்டு பண்ணுவோம். இது நம்ம வெயிலில் வைக்கும்போது நேரடியாக பாக்டீரியா, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா நம்ம திரவத்துக்கே வந்துடும். வரும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள். இது வந்து புரிஞ்சுக்க ஒரு நண்பர் சொன்னார், எப்படிங்க நிழலுக்கு வெயிலுக்கு வித்தியாசம் இருக்குன்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல வைக்கும்போது ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா நிழலுக்கு போயிடுது. இது நம்ம சாணப்பாசி கரைசல் வெயிலில் வைக்கும்போது நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு நுண்ணுயிரி எங்கிருந்து உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளியிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. அப்போ அந்த சூரிய ஒளியிலிருந்து தான் திமிழ் மூலியமா கொம்பு மூலியமா மாட்டுடைய வயிற்றுக்குள்ள போய் அது நுண்ணுயிர் பெருக்கமா மாறி சாணத்து வழியா வெளியில வருது. அந்த சாணத்து வழியா வரக்கூடிய பாக்டீரியாவை எடுத்து நம்ம இப்போ இதை செஞ்சுட்டோம். வெயிலில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இப்போ மேலே காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு வெயிலில் மொட்டையான இடத்துல தான் நம்ம வச்சிருக்கிறோம். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் உள்ள பாக்டீரியா நேரடியாக நம்மளுடைய கரைசலுக்கு வந்தது. இப்போ இந்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டர் பேரல் ஒன்று, இரநூறு லிட்டருக்கு ஒரு மூணு இன்ச்சு தண்ணி கம்மியாக எடுத்துக்கிறோம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு கலக்கி விட்டா அது தயாராகிடும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து எடுத்து இன்னொரு பேரலில் போட்டு ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஊற்றி மீன் கழிவு ஒரு இருபது கிலோ போட்டு மூணில் ஒரு பங்கு ஒரு எட்டு கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா மீன் அமிலமும் நமக்கு பத்து டு பதினஞ்சு நாளையில் தயாராகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை செலவு நமக்கு குறைவு, மூணில் ஒரு பங்கு அப்படிங்கும்போது நாட்களும் குறையுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய ஒளியில் வைக்கும் போது மட்டும்தான் அந்த வேலை நடக்கும், இல்லை அப்படின்னா அது நடக்காது. அப்புறம் இதே மாதிரி இதுலேருந்து வாழைப்பழத்துலேருந்து பொட்டாஸ் தயாரிக்கலாம். இப்போ இதே புண்ணாக்கில் என்பிகே தயாரிக்கலாம். பார்த்தீங்கன்னா C N calcium nitrogen K calcium nitrate அது எல்லாமே இதை தயாரிக்கலாம். இது எல்லாமே வந்து வீடியோ நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு ஏக்கருக்கான செலவு தான். நமக்கு ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாய் திரவம். இந்த தாய் திரவம் ஒன்ஸ் வாங்கிட்டு இதுலேருந்தே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்சவங்க தயாரிச்சுக்கலாம், முடியாதவங்களுக்கு நம்ம தாய் திரவம் அனுப்பிச்சி வைக்கிறோம். இது நல்லா காட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை கொட்டிடுறோம். இந்த நாட்டு சர்க்கரையை கொட்டிட்டு நல்லா நம்ம கலக்கி விடணும். கலக்கி விட்டுட்டு இந்த சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்டர் ஊற்றணும். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சர்க்கரையும் தண்ணியும் நல்லா கலங்கணும். இந்த மாதிரி கலங்கிடுச்சு அப்படின்னாவே பார்த்தீங்களா, முன்ன இந்த தண்ணி நல்லா காட்டு ஜூம் பண்ணி இப்போ தண்ணியும் சக் முன்ன தண்ணி இருந்த கலருக்கு உப்பு இருந்ததுக்கு தெரியும். இதாங்க நம்ம நாட்டு மாட்டில் தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல், விவசாயிகளின் நண்பன். இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா நம்ம அனைத்து இடுபொருளும் நம்ம தயாரிச்சுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கெமிக்கல் விவசாயத்திலிருந்து இயற்கை விவசாயத்துக்கு வர்றோம் அப்படிங்கும்போது இயற்கை விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் ரிசல்ட் வரும். அப்போ நம்ம வந்து என்ன பண்றோம்னா புண்ணாக்கு கரைசல் இந்த மீனமிலமெல்லாம் கொடுக்கும்போது சரியாயிரும். ரெண்டாவது நம்ம ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா மண்ணு பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் இயற்கைக்கு மாறும். அப்போ மண்ணு பாதிக்கப்பட்ட மண்ணை சரியா பண்ணணும் அப்படின்னம்னா அதற்காக தாங்க நம்ம ஹியூமிக் பலதானிய விதைப்பு விதைங்கன்னா பலதானிய விதைப்பு எனக்கு நமக்கு விதைக்க டைம் இல்லை அப்படின்னதுனால நம்ம ஹியூமிக் ஹியூமிக் ஆசிட் பவுடர் வந்து ஒரிஜினல் ஹியூமிக் ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ கொடுத்துட்டோம் அப்படின்னா அது மண்ணை வந்து மாற்றிடுது. எப்படி மாற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் அழிச்சிது. ரெண்டாவது ஏன் அழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பனை இன்க்ரீஸ் பண்ணும். ஆர்கானிக் கார்பன் இன்க்ரீஸ் ஆச்சுனாவே மண் வளமான மண்ணாக மாறிடுது. கார மண், உப்பு மண், அமில மண், என்ன சுண்ணாம்பு மண், இந்த மாதிரி எந்த வகையான மண்ணாக இருந்தாலும் ஹியூமிக் அமிலத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு மண் மாறிடுது. ஹியூமிக் அமிலம் ஹியூமிக் ஹியூமிக் ஏன் நம்ம பயன்படுத்த சொல்றோன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மண்ணுக்குள்ளே போனதை தான் வெட்டி எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அதில் வந்து கரிமச்சத்து அதிகமாக இருக்கும். நம்ம பலதானிய விதைப்பு விதைச்சு அதை மக்கி கரிமச்சத்தா மாறி தான் ஆர்கானிக் கார்பனாக மாறும். அதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த ஹியூமிக்கை போட்டுறோம். போடும்போது ஒன்று ஹியூமிக் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்பன் எது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பலதானிய விதைப்பு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஹியூமிக்கு, மூணாவது சாணம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் பர்சன்டேஜ் கம்மியாக இருந்தாலும் அதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி பொருள்களில் இருக்கும்போது மண் நமக்கு பொதுவதுப்பு தன்மை கொடுக்கும், அந்த செடியோட வேற வளர வைக்கும், மண்ணுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அனைத்து விதமான பயிர்களுக்குமே நம்ம கொடுக்கலாம். அதை கொடுத்து மண்ணை ரெடி பண்ணிட்டு இந்த சாணப்பாசி கரைசலையும் நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தால் ஓகே ஆயிரும். இன்னும் ரிசல்ட் வரல அப்படிங்கும்போது கொஞ்சம் செலவு அதிகம் ஆகும். இருந்தாலும் மண்ணு நல்லா இருக்கு. நம்ம எண்ணெய் கரைசல், நம்ம தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் இவ்வளோ நாள் சமையல் பண்ணி தான் சாப்பிட்ருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கே கொடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு நாலு லிட்டர் வீதமாக. சின்ன செடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாகும், பெரிய செடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்தியும் நம்ம கொடுக்கலாம். ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம் பத்து லிட்டருக்கு ஐம்பது எம்எல். ஆனால் அதை கரைக்கிறதுக்கு அந்த லிக்யூடு எண்ணெய் கரைப்பான்ங்கிற லிக்யூடு வேணும். அதை வச்சு கரைச்சோம் அப்படின்னா தான் எண்ணெய் கரையும். நல்லா பார்த்தீங்கன்னா காதி சோப்பு, சீவக்காய், ஷாம்பு, பூந்திக்காய், நிறையா வெட்டிங் ஏஜென்ட், மிக்சிங் ஏஜென்ட்னு என்னென்னமோ கரைச்சி பார்த்துட்டோம். ஆனால் அதுல அந்த அளவுக்கு அது நல்லா கரைஞ்சி மண்ணுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கல. ஆனால் இப்போ நம்ம கரைக்கிறோம் பாருங்க, இந்த கரைப்பான் இந்த கரைப்பான் வந்து மண்ணை நல்லா கொடுக்கும்போது மண்ணு நல்லா வளமாகுது, எண்ணெய் நல்லா கரைக்குது, செடிக்கு சத்தையும் கொடுக்குது. உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா இது எல்லாமே நம்மளுடைய அனுபவ பதிவு தான். விவசாயிகள் அவங்க அவங்களுக்கு எதை எதை செய்யணுமோ கொஞ்சம் காட்டுக்கு செஞ்சு பாருங்க. நான் சொன்னாலும் சரி, வேற யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் காட்டுக்கு செஞ்சு பாருங்க. ரிசல்ட் வர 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 எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம அதிகமாக வேலை செய்கிறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஓகே பாருங்கள், இப்போ முதல் நாள் நம்ம கலக்கிவிட்ருக்கோம். நல்லா வெய்ய அடிச்சது அப்படின்னா சூரிய ஒளி இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக தயாராகும். சூரிய ஒளி இல்லை அப்படிங்கையில் ஒரு நாள் லேட் ஆகும். அவ்வளோதான் விஷயம். பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வாரம் ஃபுல்லாகவே மழை இல்லை. நல்லா மேகமூட்டம் எல்லா பக்கம் மழை. இங்கே முன்னாடியே பேஞ்சிருச்சு. இப்போ மழை இல்லாதனால ஓரளவுக்கு சூரிய ஒளி இருக்கிறதுனால வெளிச்சம் நல்லா வருது. இது வந்து முதல் நாள். இன்றைக்கி பாருங்கள், நம்ம இரண்டாவது நாள் சாணப்பாசி கரைசல். இப்போ நம்ம இதை கலக்கி விடுவோம். பாருங்கள், இப்போ கலக்கி விட்டாச்சு. ரெண்டாவது நாள் அப்படியே அந்த சருன்னு சத்தம் வரும். அது மல்டிப்ளை ஆகிறப்ப நமக்கு வெயிலே அடிக்கலை அப்படின்னாலும் அந்த சவுண்டுமே இந்த மாதிரி நிறைய வரும். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் மாறும். ஒவ்வொரு டைமும் ஒரு மாதிரி வரும். நல்லா புளிப்பு வாசனையோடு வரும். இன்றைக்கி ரெண்டாவது நாள், அதாவது போட்டதுலேருந்து கணக்கு பார்த்தா மூணாவது நாள். நண்பர்களே, இன்றைக்கி பாருங்கள், மூணாவது நாள் நம்ம சாணப்பாசி கரைசல் எந்த அளவுக்கு தயாராகிருக்குது, எந்த அளவுக்கு மணமாக இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ கலக்கி விட்டோன்னே எப்படி எந்த அளவுக்கு சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்குதுன்ட்டு. சர்வன்னு சவுண்டு கேட்கும். ஏன்னா இது நுண்ணுயிர் பெருக்க அடையுது அப்படிங்கிறதுக்காக. மூணாவது நாள் இது ஒரு வாரத்திலேயே நமக்கு தயாராகிரும். இதை நம்ம அப்புறம் அதுக்கு மேலே எடுத்து காட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். சாணப்பாசி கரைசல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது நாள். நாலாவது நாளை கிட்டத்தட்ட எல்லாமே தயாராகிடுச்சு. இப்போ கலக்கி விடுவோம். பாருங்கள், இன்னையோட நாலாவது நாள் சவுண்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். ரெண்டாவது புளிச்ச வாசனை நல்லா வரும். இது நாலாவது நாள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது அஞ்சாவது நாள். அவ்வளோதான், நல்லா தயாராகிடுச்சு. நம்ம பயன்படுத்துகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயில் பாருங்கள். நம்ம இதை போட்டதுலேருந்து பயங்கரமான வெயில். இப்போ கலக்கி விட்டு பார்ப்போம். அஞ்சாவது நாள் பாருங்கள் நண்பர்களே, அஞ்சாவது நாள் நல்லா தயாராகிடுச்சு. இது வந்து நல்லா சுற்றி விடணும். குறைஞ்சபட்சம் ஒரு நூறு சுற்றாவது நம்ம ஒவ்வொரு டைமுக்கும் நம்ம சுற்றி விட்டோம்னா தான் நமக்கு நல்லா கலங்கு. நல்லா கலங்கும்போது ஆக்சிஜன் உள்ளே போகும்போது நுண்ணுயிர் பெருக்கம் நமக்கு நல்லா கிடைக்கும்.